இன்னைக்கு இந்த களத்தில் வந்து நம்ம பேசுறதுக்காக வந்து பார்த்துருக்கோம். இந்த ஒரு குறுகிய காலத்துக்குள்ளார உங்களுடைய இந்த தேர்தல் பயணம், இந்த வேட்பாளருக்கான வாக்கு சேகரிப்பு பயணம் எப்படி இருக்குங்க? எப்படி பார்க்குறீங்க மக்கள்கிட்ட?
ஆனா Admk பின்வாங்கியதால எல்லா மக்களிடமும் சிறப்பான வரவேற்பு இருக்கு. அவங்களே கூப்பிட்டு நாங்க வந்து கூப்பிட்டு கேட்கலான்னு போறதுக்குள்ள இந்த தடவை ரெட்டலை இல்லை உங்களுக்கு தான்.
இல்லை, இந்த சாராய சாவு நீங்கள் சொன்னீங்க, அது ஒரு பெரிய விபத்தாக பக்கத்தில் நடந்திருக்கிறப்ப இந்த தொகுதி மக்கள்கிட்ட நீங்கள் நேரடியாக அதை உணர முடிஞ்சதா? அதனுடைய தாக்கம் எதனா தெரிஞ்சுதா? அதை பற்றி போகிற இடத்துல உங்ககிட்ட எதனா பேசுகிறாங்களா?
நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு அதெல்லாம் கொடுத்துருந்தா நம்ம இந்நேரம் இப்படி இருக்க மாட்டோம். அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா, சரிங்களா? மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க, மைக்கு சின்னம்.
இல்லை, இப்போ பொதுவாகவே திமுக வந்து ஒரு பெரிய வலுவான களப்பணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே நிறைய களப்பணியில் இருந்ததால் சொல்கிறேன், ஒரு வலுவான இடம் அதுக்கு இங்கே இருக்குதுன்றாங்க. அந்த தாக்கம் இன்னும் இப்போ எதிர்பார்ப்பு அப்படியே இருக்குதுன்னு
இல்லைண்ணே, உங்களுக்கு தெரியாது. இல்லை, திமுக என்ன பண்ணுவாங்க?
ம்
ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒரு அமைச்சர் போட்டிருக்காங்க.
ம்
ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு ஒரு பகுதியிலையுமே 50ல இருந்து 100 காரு போயிட்டு வந்துகிட்டு இருக்கு.
காசு கொடுப்பவர்கள் கயவர்கள்.
ம்
அவங்க எதுக்குமா ராத்திரியில வந்து வேலை செய்யறாங்க? பகல்ல தானே ஒரு நேர்மையாளனா இருந்தா வந்திருக்கணும். சொன்ன வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றி இருந்தோம்னா அவங்க அதை வந்து செஞ்சு சொல்லி கேட்டிருப்பாங்க. எதுவுமே பண்ணல. ஈரோடு மாடல் தான். அங்க என்ன பண்ணாங்களோ அதே பணம் கொடுக்கறது அதுவும் பண்றாங்க.
பணம் கொடுக்குறது,
அது இல்லாம ஒரு இடத்துல தனியா போய் உட்கார வச்சுட்டாங்களாண்ணா.
பரிசு பொருள், ஓ பட்டி மாடல்.
ஆமா, அந்த மாதிரி.
ஓ
அப்ப அதுல இருந்தெல்லாம் வந்த காசாதான் இருக்கும். அதனால நீங்க காசு கொடுத்தா வாங்குறீங்க, வாங்காம விடக்கூடாது. ஏன்னா அது உங்க காசு. அது கொடுக்க வைக்கிறது அதிகமாக்குறதே நாங்க தானே. அதனால வாங்கி வச்சுக்கோ.
ம்
அந்த தங்கச்சி சொல்ற அந்த பழைய கருவாச்சிங்கிற ஊர் இருக்குல்லண்ணே, அந்த ஊர்ல இது வரைக்கும் பொதுக்கூட்டம் போட்டதே இல்லை.
ம் ம்
நான் போய் இறங்கணும்னா அதை தான் சொல்லி மைனஸா சொன்னாங்க. என்னங்க அண்ணனை கூப்பிட்டு வரீங்க இந்த ஊருக்கு, இந்த ஊர்ல எந்த பொதுக்கூட்டமே போட்டதே இல்லைங்க, இது ஒரு சின்ன ஊரு, பொதுமக்கள்.
ம் ம் ம்
அது இன்னும் அதிகமா வந்திருப்பாங்க. நான் அதுலதான் டாடா ஏசில புடிச்சிட்டு போயிட்டேன்.
ஆமா,
நிறைய நலத்திட்டங்கள் இருக்கு. அதுக்கு ஒரு வாய்ப்புக்காக தான் நான் ஏங்கிட்டு இருக்கோம். நீங்க ஒரு முறை வாய்ப்பு கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த தடவை நீங்க அந்த பரம்பரை பரம்பரையா ரெட்டையில உதய சூரியன்ற ஒரு ஃபார்முலாவே மறந்துடுவீங்க. இதுக்கப்புறம் போட்டா மைக்கு தான்.
பார்த்து ஓட்டு போட்டுருவீங்கம்மா. ஜாதி ஜாதி பார்த்து ஓட்டு போடுறீங்க. அந்த ஜாதி என்னம்மா பண்ணுச்சு? இத்தனை வருஷமா அந்த ஜாதியை பார்த்து ஓட்டு போடுறீங்களே.
விக்கிரவாண்டி தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் இந்த களத்தில் நம்ம சந்திக்க வந்திருக்கிறோம். கூட இயக்குனர் மு. களஞ்சியம் அவர்களும் இருக்கிறார். முன்னாள் இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டவர். இங்கே இந்த மண்டபத்தில் உடன் இந்த களத்தில் பணியாற்றிய பல தோழர்களுக்கு மத்தியில் தான் இந்த நேர்காணல் நடக்குது. இது ஒரு உரையாடல் மாதிரி தான். தொகுதி நிலவரம் என்ன ஏதுன்றதை பற்றி. வணக்கம் சார். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஏற்கனவே ராவணாவுக்காக ஒரு பிரத்யேக பேட்டி ஒன்று கொடுத்துருந்தீங்க. இன்னைக்கு இந்த களத்தில் வந்து நம்ம பேசுறதுக்காக வந்து பார்த்துருக்குறோம். இந்த ஒரு குறுகிய காலத்துக்குள்ளார உங்களுடைய இந்த தேர்தல் பயணம், இந்த வேட்பாளருக்கான வாக்கு சேகரிப்பு பயணம் எப்படி இருக்குங்க? எப்படி பார்க்குறீங்க மக்கள்கிட்ட?
சிறப்பான வரவேற்பு இருக்குன்னா, இது குறுகிய காலமா இருந்தாலும் குறுகிய இடம் தானே, ஒரு தொகுதி தானே. அதனால எங்களுக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான் வந்து நேரமின்மையா இருந்தது. இந்த தடவை இருக்கிற நேரத்துல போதும், எங்களால கவர் பண்ண முடியும்ன்ற நம்பிக்கை இருக்கு. பிரதான எதிர்கட்சியான Admk பின்வாங்கியதால எல்லா மக்களிடமும் சிறப்பான வரவேற்பு இருக்கு. அவங்களே கூப்பிட்டு நாங்க வந்து கூப்பிட்டு கேட்கலான்னு போறதுக்குள்ள இந்த தடவை ரெட்டலை இல்லை உங்களுக்கு தான் அப்படிங்கிறாங்க. இந்த வார்த்தையை நான் நிறைய என் காதால கேட்டுட்டு இருக்கேன்.
நிறைய கேட்க முடியுது.
சிறப்பான வரவேற்பு இருக்கு எங்களுக்கு.
பொதுவாக இந்த தொகுதிக்குள்ளார என்ன நிலவரம் இருக்குது? பொதுவாக எந்த மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க? வாக்கு சதவீதம் எப்படி இருக்குது? இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கீங்களா?
குறிப்பா இரண்டு சமூகம் வந்து இதுல ஒரே 50-50 அப்படிதான் இருக்காங்க. இவங்க ஏத்தி இறக்கி அப்படிலாம் இல்லை, இரண்டு பெரிய சமூகங்கள் இருக்காங்க. அதனால ரெண்டு பேர்கிட்ட நல்ல வரவேற்பு தான் இருக்குது. வாக்கு சதவீதம் வந்து போலிங் ஆகிறத பொறுத்து தானே இருக்கு. ஏன்னா எங்களுக்கே வந்து ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது, இது எப்படி போல் ஆகும். அந்த அந்த அதான் Admk போனதால அந்த போலிங்குமே வந்து வித்தியாசப்படும்னு நினைக்கிறோம். 2,30,000-40,000 வாக்குகள் இருக்கு. அதுல எவ்வளோ போலிங் ஆகுது, அதுல எவ்வளோ பர்சன்டேஜ் வருதுன்னு அதுக்கப்புறம் தான் தெரிய வரும்.
இயக்குனர், நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற வேட்பாளராக இந்த இடம் தொகுதி முழுக்க சுற்றி இருக்கீங்க. அப்போ அந்த நாடாளுமன்ற வேட்பாளருடைய நீங்கள் ஒரு பிரச்சாரகராக நீங்கள் இருந்தீங்க, நீங்களே வேட்பாளராக இருந்தீங்க. இப்போ ஒரு பொறுப்பாக நீங்கள் இங்கேருந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரீங்க. களத்தில் உண்மையான நிலவரம் எப்படி இருக்கு இப்போ?
இல்லை, நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது வேற, சட்டமன்ற தேர்தல்ங்கிறது வேற.
ம்
சட்டமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் இப்போ வீதி வீதியாக போகிறோம், வீடு வீடாக போகிறோம்.
ம்
நாடாளுமன்ற தேர்தலில் அந்த மாதிரி வந்து போக முடியாது.
ம்
இது சட்டமன்ற தேர்தலில் வந்து என்ன ஒரு ஒரு வியப்பான ஒரு விஷயம்னா,
ம்
தங்கை அபிநயா வந்து இந்த பகுதி, இந்த விக்கிரவாண்டி பகுதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால பல கிராமங்கள்ல அவரை வந்து நேரடியாகவே தெரியுது.
விக்கிரவாண்டி தொகுதி. ம்
பல கிராமங்கள்ல இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து படித்த சிகா மேல்நிலை பள்ளி பகுதியில் நாங்கள் வந்து போயிருந்தோம்.
ம்
அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நேரடியாகவே இவங்களை தெரியுது. இப்போ அதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது.
ம்
ரெண்டாவது, அதிமுக கூட்டணி, அதிமுக மட்டும் இல்லை, அந்த கூட்டணியில் இருக்கிற எல்லோருமே தேர்தலை வந்து புறக்கணிச்சதுனால ஒரு பெரிய நம்பிக்கை கொஞ்சம் கூடியிருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம் ம்
அது ஒண்ணு. ரெண்டாவது, மூணாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவித அதிருப்தியும் நிலவுது திமுக மேல. இந்த கள்ளச்சாராய பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா, இங்க பக்கத்துல தானே இருக்கு கள்ளக்குறிச்சி.
ஓ, ஆமாம் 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 ஆமாம்.
அந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் பிரச்சனை ஏற்பட்டதுக்கு பிறகு ஒரு பெரிய அதிருப்தியும் மக்கள் மனதுல, குறிப்பா பெண்கள் மத்தியில வந்து இருக்கு.
ம் ம்
அதனால தங்கை அபிநயாவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறத நேரடியாகவே நாங்கள் வந்து பார்க்குறோம்.
ம் ம்
அதனால அது நாடாளுமன்ற தேர்தலுக்கு இருந்த வரவேற்பை விட சட்டமன்ற தேர்தலுக்கு வரவேற்பு வந்து ரொம்ப கூட இருக்கு.
ம் ம்.
உறுதியா வென்றுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் கூடிக்கிட்டே இருக்கு.
இல்லை, இந்த சாராய சாவு நீங்கள் சொன்னீங்க, அது ஒரு பெரிய விபத்தாக பக்கத்தில் நடந்திருக்கிறப்ப இந்த தொகுதி மக்கள்கிட்ட நீங்கள் நேரடியாக அதை உணர முடிஞ்சதா? அதனுடைய தாக்கம் எதனா தெரிஞ்சதா? அதை பற்றி போகிற இடத்துல உங்ககிட்ட என்ன பேசுகிறாங்களா?
இல்லை, எங்களுடைய பரப்புரையாளர்கள் அதை முன் வச்சு பேசுறாங்க.
ம் ம்
தங்கச்சி அபிநயா ஒரு மக்கள் கூடியிருக்க இடத்துல வந்து அவங்க பேசும்போதும் அதை குறிப்பிட்டு வந்து அவங்க பேசுறாங்க.
ம்
அது மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் அது இருக்கு.
தெரியுது.
அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு அதிருப்தி இருக்குங்கிறத எங்களால வந்து உணர முடியுது. அதனால திமுகவுக்கு எல்லாரும் இந்த அளவுக்கு போற்ற மாட்டாங்க, குறிப்பா வந்து பெண்கள் போற்ற மாட்டாங்க.
அந்த அது தெரியுது, நல்லா தெரியுதுன்றீங்க.
100% தெரியுது.
ஓ, இல்லை, இப்போ பொதுவாகவே திமுக வந்து ஒரு பெரிய வலுவான களப்பணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே நிறைய களப்பணியில் இருந்ததால் சொல்கிறேன், ஒரு வலுவான இடம் அதுக்கு இங்கே இருக்குதுன்றாங்க. அந்த தாக்கம் இன்னும் இப்போ எதிர்பார்ப்பு அப்படியே இருக்குதுன்னு.
இல்லைண்ணே, உங்களுக்கு தெரியாது இல்லை, திமுக என்ன பண்ணுவாங்க?
ம்
ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒரு அமைச்சர் போட்டிருக்காங்க.
ம்
ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு ஒரு பகுதியிலையுமே 50ல இருந்து 100 காரு போயிட்டு வந்துகிட்டு இருக்கு.
ம்
ஒரு ஊருக்குள்ள 4 இடத்துல பந்தல் போட்டு உட்காந்துக்கிட்டு எவ்வளவு ஓட்டு இருக்கு என்னன்னு கணக்கு வழக்கு எழுதிட்டு இருக்காங்க.
ம் ம்
இவங்கெல்லாம் பகல்ல வேலை செய்ய மாட்டாங்க, ராத்திரியில தான் வேலை செய்வாங்க.
ம் ம்
இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான், எங்களுக்கும் தெரியும். இதை முன் வச்சுதான் நாங்கள் பரப்புரை செய்கிற போது பரப்புரையாளர்களா பல பேர் இருக்காங்க.
ம் ம்
அந்த அக்கா இருக்காங்க, சீதாலட்சுமி அக்கா இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பேசுகிற போது இதையெல்லாம் முன் வச்சுதான் வந்து பேசுறோம்.
ம்
திமுக இரவில் வந்து திருடர்கள் போல உங்களுக்கு காசு தருவாங்க, காசை நீங்க வாங்கிக்கோங்க.
ம் இதை அப்படியே சொல்றீங்க
100% சொல்லி தான் பேசுறோம்.
ஆமா ஆமா ஆமா.
பிரச்சாரத்தில்.
தங்கச்சி பேசும்போது சொல்றாங்க, சொல்லி தான் பேசுறோம்.
ம் ம்
ஆமா,
காசு கொடுப்பவர்கள்
இரவில் வருவாங்க, காசு கொடுப்பாங்க.
நீங்க கேளுங்க.
காசு கொடுப்பவர்கள் கயவர்கள்.
ம்
அவங்க எதுக்குமா ராத்திரியில வந்து வேலை செய்யறாங்க? பகல்ல தானே ஒரு நேர்மையாளனா இருந்தா வந்திருக்கணும். சொன்ன வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றி இருந்தோம்னா அவங்க அதை வந்து செஞ்சு சொல்லி கேட்டிருப்பாங்க. எதுவுமே பண்ணல, அப்புறம் என்ன இரவுல தான் வந்து கதவை தட்டுவாங்க. இதெல்லாம் நேரடியாவே தானே சொல்றோம்.
ம்
நீங்க சொல்லிங்க இல்லையா பலமான ஒரு களப்பணின்னு, எங்களுக்கு என்னமோ அதுதான். இதெல்லாம் ஒரு விஷயம் கேவலமா நினைக்கிறோம்.
ம்
சும்மா அங்க ஏதோ அதை சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு இறந்து போனவங்க வீட்டுல பந்தல் போட்டு உட்காந்துருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் எல்லா ஊர்லயும் குறைஞ்சபட்சம் 4 தெருவு தான் இருக்கு. அந்த 4 தெருவுக்கும் ஒரு ஒரு தெருவுலயும் ஒரு ஒரு பந்தல் போட்டு உட்காந்துருக்காங்க.
ம்
நல்லா ஏதோ பேப்பர் பேனா 4 கலர்ல மை கொண்ட பெண்கள் வச்சுக்கிட்டு எல்லாம் வந்து கணக்கு வழக்கு தான் அங்கே போயிட்டு இருக்கு. இத்தனை தலை, இது வந்து Admk, இது வந்து வெயிட்டிங் லிஸ்ட், இது கன்ஃபர்மேஷன் லிஸ்ட்டுன்னு அந்த அதுதான் அவங்களோட பலமான களப்பணி.
ம். இப்போ நான் இன்னைக்கு காலையில இருந்து உங்கள் கூட தொகுதி மேலே நீங்கள் உங்கள் கூட தான் பின்னாடி வந்துக்கிட்டே இருந்தேன். ஊருக்கு ஊர் நீங்கள் சொன்ன மாதிரி திமுக கூட்டணி சார்பாக பார்த்தீங்கன்னாக்கா Vck, அடுத்து திமுக ஒரு ஊரில் இருக்குன்னா ஊரில் எல்லா இடத்துலையுமே 4 இடம் சுற்றி அவங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இதற்கு மத்தியில் உங்களுடைய களப்பணி எப்படி இருக்குது?
இதுக்கு மத்தியில எங்களுடைய களப்பணி, எங்களுடைய வேட்பாளர் வீடு வீடா போறாங்க, மக்களை நேரடியா சந்திக்கிறாங்க, மக்களுக்கு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத நேரடியா சொல்றாங்க.
ம். சரிங்க. ம் ம்
ஒண்ணு. ரெண்டாவது, நாங்க வந்து துண்டறிக்கை பரப்புரை செய்யறோம். அந்த துண்டறிக்கையில எங்களுடைய வேட்பாளர் வெற்றியடைந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆனா என்ன செய்வாங்க அப்படிங்கிற செய்தியை மிக தெளிவா நாங்க வந்து எழுதியிருக்கிறோம்.
ம்
அதே மாதிரி தங்கச்சி ஒரு ஒரு இடத்துல மக்கள் கூடியிருக்கிற இடத்துல பேசுகிற போதும் அதெல்லாம் தெள்ள தெளிவா வந்து நாங்க சொல்றாங்க.
ம்
இதுதான் எங்களுடைய பரப்புரை. மக்களை நேரடியாக சந்திப்பது, மக்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம் என்பதை எடுத்து சொல்லுவது, இது ரெண்டு தான் எங்களுடைய பரப்புரை.
ம் ம்
நாங்கள் யாரையும் திட்டுறது எங்களுடைய நோக்கம் இல்லை.
ம்
ரெண்டாவது, அவங்க எல்லாம் யாருமே களத்துக்கு வர்றதில்லை, மக்களை சந்திக்கிறது இல்லை.
இல்லை, அதுதான் இப்போ பார்க்குறேன். எங்கேயுமே அவங்க இருந்ததா இல்லை. ஒரு ஹோட்டலில் பார்க்க முடிஞ்சுது அவங்கள. ஒன்றும் மற்ற இடத்துல கும்பலாக கூடி இருக்கிறாங்க. தாண்டி உங்களை மாதிரி பிரச்சாரம்னு எங்கேயாவது போகிறாங்களா? எங்கேயாவது பார்க்குறீங்களா?
நீங்க நைட்ல வாங்க பார்க்கலாம், இரவுல வாங்க நான் பார்க்கலாம்.
ஆ, யார் அவங்களா?
எங்களை பகல்ல பார்க்கலாம், அவங்கள இரவுல பார்க்கலாம்.
இப்படி
என்னங்க இது வித்தியாசமா? இந்த தேர்தல் கண்காணிப்பு குழு அப்படின்னு எதுவும்?
அவங்க எங்க கட்சி கொடி பறந்தா மட்டும்தான் பிடிப்பாங்க, அங்க மட்டும்தான் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணுவாங்க.
ம்
திறந்து காட்டுங்க, இதை மடக்கி காட்டுங்க, எவ்வளோ வச்சிருக்கீங்க. நாங்களே வந்து எப்படி திரள் நிதி திரட்டிட்டு இருக்கோம்னு தெரியுங்க ஐயா. ஏன் ஐயா எங்க வண்டியே பிடிக்கிறீங்க, நாங்க வேகமா போயிட்டு இருக்கோம்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டோம். நான் என்னைக்குமே நீங்க பார்த்துருக்கீங்களா ஒரு Dmk வண்டியை பிடிச்சி பார்த்து நான் பார்த்தது இல்லைண்ணா.
ம்
தர்மபுரியிலேருந்து பார்க்குறேன், எந்த இடத்துலையுமே வந்து ஒரு Dmk கொடி பறக்கிற காரை நிப்பாட்டி அவங்க சோதனை பண்ணதான் நான் பார்த்ததே இல்லை. இத்தனைக்கும் நாங்களும் சொல்லுவோம், உங்களுக்கு வேணும்னா கூட நாங்க வந்து செய்தி கொடுக்குறோம், இந்த இடத்துல இது நடக்குதுன்னு, அங்கேயாச்சும் போய் பாருங்க ஐயானாலும் அதையும் பண்ண மாட்டாங்க.
இல்லை, எங்க கூட டெய்லி ஒரு பெரிய பட்டாலியன் போலீஸ் வர்றாங்க.
ம்
வேன் ஃபுல்லா வருவாங்க.
எதுக்கு வர்றாங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
வேன் முழுசும் ஒரு பெரிய
இல்லை, இப்போ அதுதான் வந்து மணப்பாக்கமாக எங்கேயும் அந்த இடம் நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது உங்கள் பின்னாடி மணப்பாக்கங்களா அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கும்போது ஒரு கட்டி முடிக்காத ஒரு வீடு. அந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் உள்ளே போகிறாங்க வராங்க, உள்ளே போகிறாங்க வராங்க, எல்லாம் கரை வேஷ்டி, அந்த கரை வேஷ்டி. அது இல்லை, ஒரு 100 கிட்டத்தட்ட 75 கார், விதவிதமான கார் இருக்குது. ஒரு கண்காணிப்பு டீம் கூட அங்கே இல்லை, வீடியோ எடுக்கணும். ஆனால் உங்கள் பின்னாடி எடுத்துட்டு சுற்றுறாங்க.
என் பின்னாடி வந்து தேர்தல் அவசரம்.
5 காரு 4 காருன்னு இருக்குது உங்ககிட்ட, அவ்வளோதான் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, 2 ஜீப்பு வருது, ஒரு பெரிய பட்டாலியன் வேன் வருது, கண்காணிப்பு குழு வருது.
ஆ சரி. ஆ
எங்களை தான் பயங்கரமா கண்காணிக்கிறாங்க. நாங்க போற வாகனத்தை விட கண்காணிப்பு வாகனம் அதிகமா இருக்கு.
ஆமாம்.
அது அச்சம் உருவாயிடுச்சு.
ம்
naam tamilar கட்சின்னா ஒரு அச்சம் வந்து அவங்களுக்கு வந்து ஏற்படுது.
ம்
அதனால எங்களோட ஒவ்வொரு அசைவையும் அவங்க பதிவு செய்யறாங்க.
ம்
அதுதான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. திமுகவை அவங்க கண்டுக்கிறதே கிடையாது.
ம் அந்த பக்கம் போகிறதே இல்லை, அந்த பக்கம் வண்டி.
அதனால அது பக்கம் போறதே கிடையாது.
ஆ
தங்கச்சி சொன்னது மாதிரி தொடக்கத்துல நாங்க போகும்போது பந்தல் போட்டிருந்தோடனே ஐயோ ஏதோ கெட்ட காரியம் நடந்திருக்கும் போல இருக்கு, நம்ம அங்க போய் பேசக்கூடாது அப்படின்னு நினைச்சோம். பார்த்தா ஊரு பூரா கெட்ட காரியமா இருக்கு.
ம் பந்தல் போட்டு வச்சுன்னு உட்காந்துருக்குறாங்க.
எல்லா ஊர்லயுமே தெருவுக்கு தெரு ஒரு பந்தல் போட்டு ஒரு 10 சேர் போட்டு உட்காந்து ஏதோ கணக்கு எழுதுறாங்க.
ம் ம்
என்ன எழுதுறாங்கன்னு தெரியல.
ம்
அது என்னன்னா ஒண்ணும் கிடையாது. எந்தெந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளவு தொகையை கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9566147733. lionsmediaworks@gmail.com.
இப்போ நீங்கள் சொன்னீங்கம்மா பேசும்போது, பகலில் இல்லாமல் இரவில் வந்து பாருங்கள், அவங்க எல்லாமே களப்பணி எப்படி இருக்குன்றது தெரியும்னு சொல்ல வரீங்களா? எந்த அடிப்படையில் அதை சொல்கிறீங்க நீங்கள்? என்ன செய்வாங்க திமுக கூட்டணி தரப்பு இரவில் என்ன பண்ணுவாங்க?
காசு கொடுப்பாங்கண்ணா, பணம் பட்டுவாடாதான்.
ம்
ஒரு தலைக்கு இவ்வளோன்னு எங்க அண்ணன் தினமும் மேடையில பேசுறாரு பாருங்க. இப்போ வரைக்கும் ஒரு 5000 ரூபாய் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
ஒரு ஓட்டுக்கு.
அது 20,000க்கு மாத்தாம நாங்க போக மாட்டோம்னு சொல்றாரு பாத்தீங்களா? அது உண்மைதான், அது உண்மைதான்.
ம்
ஈரோடுலயே வந்து எத்தனை பரிசு பொருட்களை நாங்க கொடுக்க வச்சோம்.
ம்
அப்ப என்னுடைய சொந்த தொகுதி மக்களை நாங்க எப்படி கைவிட முடியும்?
ம்
அதனால அந்த அளவுக்கு ரேட்டை ஏத்தி விட்டுட்டு தான் அண்ணன் போவாரு.
ம்
அதற்கான ஒரு முன்னோட்டம் தான். கடைசி நேரத்துல வந்து எங்களுடைய பரப்புரையும் சூடு பிடிச்சிரும். அந்த நேரத்துல போய் எதுவும் பண்ண முடியாதுன்றதால இப்பல இருந்தே கொஞ்சம் ரெடி பண்ணி வைக்கிறாங்க.
ம்
ஏடிஎம்கேவே விட்டுருவாங்க, ஏன்னா அவங்க போட மாட்டாங்க. அதனால Dmk மட்டும் உறுதியா அந்த ஓட்டு கூட வரலன்னா அசிங்கமா போயிரும்ல ஆளுங்கட்சிக்கு.
ம்
அதனால இப்பல இருந்தே தயார்படுத்தி வைக்கிறாங்க.
ம்
இன்னைக்கு கூட நான் எதுவும் எந்த ஊருன்னு தெரியல, எங்களுடைய களப்பணியாளர்கள்லாம் வந்து அந்த வீடு வீடா போய் திண்ணை பிரச்சாரம் பண்ணுவாங்க. நாங்க ஒரு பக்கத்துல வாகன பிரச்சாரம் பண்ணுவோம், இன்னொரு பக்கத்துல அவங்களுக்காக பிரித்து ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க.
ம்.
அந்த இடத்துல இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்களான்னா போய் ஈரோடு மாடல் தான்.
என்ன ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ?
அங்க என்ன பண்ணாங்களோ அதே பணம் கொடுக்கறது அதுவும் பண்றாங்க.
பணம் கொடுக்குறது,
அது இல்லாம ஒரு இடத்துல தனியா போய் உட்கார வச்சுட்டாங்களாண்ணா.
பரிசு பொருள். ஓ, பட்டி மாடல்,
ஆமா, அந்த மாதிரி உட்கார
ஓ,
பட்டி ஃபார்முலா.
வச்சுட்டாங்களாம்.
ஆரம்பிச்சிட்டாங்களா?
வீட்டுல யாருமே இல்லக்கா.
ஆமா. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில செய்தித்தாளில் வந்து செய்தி என்னன்னா, லட்டுக்குள் மூக்குத்தி.
ம். இங்கே இங்கே நடக்குதுங்களா இப்போ?
இங்க லட்டு கொடுக்குறாங்க ஒரு ஒரு பெண்ணுக்கும், அதை உடைச்சு பார்த்தா உள்ள மூக்குத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ. ம். ம்.
செய்தி இணையதளங்கள்ல செய்தி பார்த்தோம், பேரதிர்ச்சி அடைஞ்சோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி வருது, ஆப்பிளுக்குள் மூக்குத்தி.
ம்.
இப்ப லட்டுக்குள்ள ஆப்பிளுக்குள்ள மூக்குத்தி வச்சு விக்கிரவாண்டியில கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தேர்தல் ஆணையம்னு ஒரு மானஸ்தர் கோஷ்டி இருக்குது.
அது அப்படி ஒண்ணு இருக்குன்னு நம்புறீங்களா நீங்க?
அவங்க இல்லை அந்த மாதிரி எதனா பின்னாடி போகிறாங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, பேப்பரில் வருது, ஊடகத்தில் வருது. அங்கே அவங்கள இருந்த வரைக்கும் உங்களை பார்த்துருக்கு. நீங்கள் எதனா கேள்விப்பட்டீங்களா?
100% ஆளுங்கட்சிக்கு அவங்க துணை தான் போவாங்களே ஒழிய naam tamilar கட்சிக்கு அவங்க உறுதுணையா இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
naam tamilar கட்சி என்ன நம்புது, எதை நம்பி களத்துல நிக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க அண்ணன் செந்தமிழன் Seeman விதைக்கிற கருத்துக்கள், அதுக்கப்புறம் வந்து தங்கை அபிநயா கொடுக்குற வாக்குறுதிகள், ஜெயிச்சா நான் என்ன செய்வேங்கிற வாக்குறுதிகள், இவற்றை நம்பி தான் நாங்கள் களத்துல நிற்கிறோம்.
ம். ம். ம்.
இதைத்தான் பரப்புரையில முன் வைக்கிறோம். அதனால நாங்க எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எதுல நம்பிக்கை இல்லைன்னா, பரிசு பொருள் கொடுத்து வாக்கு வாங்குறது, அதுக்கப்புறம் வந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து வாக்கு வாங்குறது, நம்ம காசு கொடுத்து வாக்கு வாங்குறது, இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
ம். ம். ம்.
அதனால நாங்க தேர்தல் ஆணையம் இருக்கா இல்லையா, அது கண்காணிக்குதா இல்லையா, அதை பத்தின கவலை எதுவுமே கிடையாது.
ஏன்னா நாங்களே தான் சொல்றோமே, கொடுத்தா வாங்கிக்கோங்கம்மா, கொடுக்குற காசை வாங்கிக்கோங்க. நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு தான், நம்முடைய வரி பணம் தான், நம்மகிட்ட இருந்து செம்மண் அள்ளி வித்த காசு தான். ஏன்னா அந்த புகழ் கொண்ட அமைச்சர் தானே இங்க இருக்காரு.
ம்.
அப்ப அதுல இருந்தெல்லாம் வந்த காசா தான் இருக்கும். அதனால நீங்க காசு கொடுத்தா வாங்குறீங்க, வாங்காம விடக்கூடாது. ஏன்னா அது உங்க காசு, அது கொடுக்க வைக்கிறது அதிகமாக்குறதே நாங்க தானே. அதனால வாங்கி வச்சுக்கோங்க, ஏதோ எங்களால முடிஞ்சது அதிகப்படுத்தி கொடுக்குறோம், வாங்கி வச்சுக்கோங்க.
ம்.
வாங்கி வச்சுக்கிட்டு மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க, ஒரே ஒரு முறை ஓட்டு போடுங்க.
ம்.
இந்த மாதிரி இதுதான் எங்களோட வே ஆஃப் கேம்பெயினிங். அதனால நாங்க தான் வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொல்றது. அதனால கொடுத்தா வாங்கி வச்சுப்பாங்க, மக்கள் வேணாம்லாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
வாங்கி வச்சுட்டு எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
இப்ப நேற்று அண்ணன் Seeman அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, காசு கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க, வாங்கிக்கிட்டு ஒரு 5 ரூபாய் எடுத்து குலதெய்வம் சாமிக்கு கொண்டு போய்,
ம். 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 ம்.
உண்டியல்ல போட்டு.
ஒரு பாவி என்கிட்ட காசு கொடுத்தான், நான் வாங்கிட்டேன், அந்த படுபாவிக்கு நான் வந்து ஓட்டை போட்டு நான் படுபாவி ஆக விரும்பலை, அதனால தாயை மன்னிச்சுக்கன்னு சொல்லி குலதெய்வம் கோயிலில் கொண்டு போய் ஒரு 10 ரூபாயை போட்டுட்டு மீதி காசை நீ செலவு பண்ணிக்க, ஓட்டை naam tamilar கட்சிக்கு போடு, உன் பாவம்லாம் சரியாயிரும், காசு வாங்கின பாவம் இருக்குல்ல அது சரியாயிரும் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து பேசினாங்க.
ம். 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 ம்.
இது யதார்த்தமான உண்மை.
ம். சரி, நீங்கள் இடைத்தேர்தல் ஈரோடு இடைத்தேர்தலில் நீங்கள் களத்தில் இருந்தீங்க, தீவிரமாக சுற்றிட்டு இருந்தீங்க, பார்த்தோம். இப்போ இங்கே இடைத்தேர்தல் பார்க்குறீங்க, 5000 ரூபான்னு சொல்லியிருக்கீங்க. மூக்குத்தி லட்டுக்குள்ளே மூக்குத்தி, ஆப்பிளுக்குள்ளே, இது ரெண்டு மட்டும் இப்போ சொல்கிறீங்க.
ஒப்பீட்டு அளவில் இந்த நாட்கள் வரும், இன்னும் 9 நாள் இருக்குது. என்னெல்லாம் வரும்னு நீங்கள் சந்தேகிக்கிறீங்க? அந்த அனுபவம், முன் அனுபவம் இருக்குல்ல.
ஈரோட்டில் வந்துங்க
ஆ.
பட்டி ஃபார்முலா இருந்துச்சு.
ம்.
அது இப்போ இன்னைக்கு இப்போதான் தொடங்கி இருக்கிறதா தங்கச்சி சொல்றாங்க.
ஆமா.
ம்.
மக்களை வந்து வேற யாருமே சந்திக்க கூடாதுங்கிறதுக்காக குறிப்பா போன தடவை அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை மக்கள் சந்திக்க கூடாது அப்படின்னு அவங்க திட்டம் போட்டாங்க. எங்களை அவங்க கணக்கிலே எடுத்துக்கல ஈரோட்டில்.
ம்.
புரியுதுங்களா? நீங்க EVKS இளங்கோன்ட்டு போய் சொல்றாங்க, naam tamilar கட்சி வந்து 10,000 வாக்கு வாங்கிருச்சான் அப்படின்னு.
ம்.
ம்.
அது போன தடவை வாங்கினதுப்பா அப்படின்னாரு.
இந்த தடவையா, இந்த தடவையா, இந்த
நம்ப முடியல அவரால், நம்ப முடியல.
இந்த தடவையா இந்த தடவையானாரு.
தடவையா அப்படிங்கிறாரு.
அந்த மாதிரி எங்களை வச்சிருந்தாங்க அவங்க.
ம்.
ஆனா அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அதிமுக காரர்கள் மக்களை சந்திச்சிடக்கூடாதுன்னு காலைல 8 மணில இருந்து இரவு 8 மணி வரைக்கும் பட்டி ஃபார்முலா பண்ணாங்க. அதை இங்க பண்ணுவாங்களான்னு தெரியல.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு வாக்குக்கு 15,000 ரூபாய் கொடுத்தாங்க.
அங்க சரி, ஈரோடு.
அந்த 15,000 ரூபாய் எப்படி கொடுத்தாங்கன்னா, இந்த பட்டியில உட்கார வச்சு டெய்லி 500 ரூபாயா கொடுத்தாங்க.
ம். ம்.
உங்களுக்கு புரியுதானே? டெய்லி 500 ரூபா, டெய்லி 1000 ரூபா அந்த மாதிரி கொடுத்தாங்க.
ம்.
ஒவ்வொரு நாளும் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு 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 வாக்குச்சாவடியில ஒரு மினிஸ்டர், ஒரு எம்எல்ஏ, அவங்க வீட்டுக்கு வீடு என்னன்னா சாயந்தரம் 8 மணிக்கு ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு, எங்கேயும் வெளில போயிடாதீங்க அப்படின்னு வீட்டுக்கு வீடு சொல்லி வச்சிடுறது.
ம். ம்.
நாங்க பரப்புரைக்கு போகும்போது எங்க பின்னாடியே ஆள் வருவாங்க, அந்த பொறுப்பாளர்கள் எங்க பின்னாடி வருவாங்க.
ம்.
அப்ப அந்த வீட்டுல இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, லைட்டா நமக்கு சைகை காட்டுவாங்க அப்படின்னு. அவங்க வர்றாங்க, அதனால நாங்க எதுவும் பேச முடியாது அப்படின்ட்டு. அப்ப நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். அப்ப அந்த 8 மணி சர்ப்ரைஸ் என்னன்னா குக்கர், அப்புறம் வந்து இந்த மாதிரி
ம்.
தவளை.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் வந்து கொடுப்பாங்க வீட்டுக்கு வீடு.
ம்.
ம்.
இது வந்து அந்த 15-20 நாள் கண்டினியூஸா சர்ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இதெல்லாம் இங்க செய்வாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இவங்க கும்ப கும்பலா கூடி நிக்கிறதையும் இவங்க வந்து திட்டம் போடுறதையும் பார்த்தா, ஏன்னா இப்ப இங்க ஒரு முக்கியமா
ம். ஏதோ நடக்க போகுதுன்ற மாதிரி.
ம்.
இல்லைன்னா இப்ப சட்டசபை நடந்துட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் அமைதியா இருக்கு.
சரிங்க. ஓ.
இப்ப சட்டசபை முடிஞ்சிச்சுன்னு வைங்க, பத்திக்கும்.
ஆ. ஓ.
ஈரோடு ஃபார்முலா இங்கேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆரம்பிச்சாங்க. சரி, அதுக்கு மாற்று திட்டம் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? ஈரோடு ஃபார்முலா அங்கே வந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்ன செய்ய போறீங்க?
தினமும் ராத்திரி எங்ககிட்டயும் தான் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
ம்.
தினமும் ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அண்ணனை பேச விடுறோம்ல, அதுதான் எங்களோட சர்ப்ரைஸ்.
அருமை அருமை.
ம்.
அதுக்குதான் வந்து பயப்படுறாங்களே. ஈரோட்ல கூட வந்து நகர்ப்புறங்கள்ல தான் இருந்தாங்க, முடிஞ்ச அளவுக்கு பிளாக் பண்ணிடுவாங்க, பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து கிராமப்புறம்ன்றதால போடு, கிராமத்திலே கூட்டத்தை போடு.
ம்.
நேத்துலாம் பழைய கருவாச்சியில போட்டோம், வந்து மக்களே வந்து எங்க கிட்ட சொல்றாங்க, இத மாதிரி மட்டும் நீ பண்ணிருங்க, 26 உங்களுக்கு தான், எல்லா கிராமத்துலயும் அண்ணனை பேச
ம். ம்.
அண்ணா ஒண்ணும் இல்லைண்ணே,
விடுங்க.
ம்.
அந்த தங்கச்சி சொல்ற அந்த பழைய கருவாச்சிங்கிற ஊர் இருக்குல்லண்ணே, அந்த ஊர்ல இது வரைக்கும் பொதுக்கூட்டம் போட்டதே இல்லை.
ம். ம்.
நான் போய் இறங்கணும்னா அதை தான் சொல்லி மைனஸா சொன்னாங்க, என்னங்க அண்ணனை கூட்டிட்டு வரீங்க இந்த ஊருக்கு, இந்த ஊர்ல எந்த பொதுக்கூட்டமே போட்டதே இல்லைங்க, இது ஒரு சின்ன ஊரு, மலைக்கு நடுவுல இருக்கு அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
நானும் ரொம்ப டென்ஷன் ஆகி பாக்கியாவுக்குலாம் ஃபோன் பண்ணி யாருப்பா இந்த ஊரை தேர்வு பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
ஆனால் கூட்டம் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, 5000 பேர் கூட்டம்.
அந்த கிராமத்தில்.
நாங்கள் எவ்வளோ தெரியுமா இருந்திருப்போம்?
ஆ.
அதிகபட்சமாக நாங்கள் இருந்திருந்தா ஒரு 1000 பேருக்குள்ளதான் நாங்கள் இருந்திருப்போம்.
ம்.
மீதி எல்லாம் பப்ளிக், பொதுமக்கள்.
ம்.
அது இன்னும் அதிகமா வந்திருப்பாங்க. நான் அதுலதான் டாடா ஏசில புடிச்சிட்டு போயிட்டாங்களே, அது வேற புடிச்சிட்டு
ஆமா, பாருங்க,
என்ன பிடிச்சிட்டு போயிட்டாங்க?
போயிட்டாங்க. அங்க ஒரு மாநாடு நடந்தது, ஒரு கட்சி கூட்டம் bjp கூட்டணியில.
ம். ஓ, அதுக்கு ஆளை கூப்பிட்டுன்னு போயிட்டாங்க இங்கிருந்து வண்டி வச்சு.
அது கூட்டு போயிட்டாங்க. அது வீடியோ ஆதாரமும் இருக்கு. எல்லாரையும் டாடா ஏஸ் வச்சு கூட்டிட்டு போயிட்டு மீந்து போன கூட்டமே அவ்வளோ.
ஓ,
அது
புரியுதா உங்களுக்கு?
அங்க போகாதவங்க
வந்தாங்க.
அண்ணன் பேசி, ஆமா, அண்ணன் பேசி முடிக்கிற வரைக்கும் நேற்று ஒரு சிறப்பான பேச்சு, அரசியல் வகுப்பு, ஒருத்தன் கூட கலையவே இல்லை, பெரிய கூட்டம்.
இங்க. ம். ம்.
அப்ப அதுதான் இப்ப தங்கச்சி சொல்ற சர்ப்ரைஸ், நாங்க வச்சிருக்கிற சர்ப்ரைஸ்.
ம்.
ஒவ்வொரு நாள் 15 நாளைக்கு 15 பொதுக்கூட்டம். எப்படி?
விடுறதா இல்லை, விடுறதா இல்லை. ஆ.
எப்படி 15 நாளைக்கு அண்ணன் இருக்கிறாரு, அதுதான் ஹைலைட்.
ம். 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 ம்.
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் youtube.com/செம்மைமரபுப்பள்ளி, youtube.com/செம்மைக்கல்வி. மின்னஞ்சல் முகவரி semmaivanam@gmail.com. செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும். புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் 9385538976.
அங்க பெண்கள்லாம் வந்து அண்ணன் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவ்வளவு ஆர்வமா வராங்க. ஒரே ஒரு தடவை நான் அண்ணன்ட்ட கையை கொடுத்துட்றேன், உங்க அண்ணனை கையை கொடுக்க சொல்லுங்க, இந்த ஊர் மொத்த ஓட்டி நான் வாங்கி தரேம்மா அப்படிங்கிறாங்க.
ம். ஒரு முறை கை கொடுத்துட்டாருன்னா அவரு மொத்த ஓட்டும் வாங்கி கொடுத்துருவாங்க.
அந்த அளவுக்கு மொத்த ஓட்டு வாங்கிதான் அந்த அளவுக்கு எமோஷ்னலா வந்து உணர்வோட இருக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
எத்தனை நாள் தாங்க மக்கள் வந்து காசுக்கு அடிமையாயிட்டே இருப்பாங்க.
ம்.
நாங்க தான் புரிய வச்சுக்கிட்டு இருக்கோம்ல, என்னைக்கா ஒரு நாள் மக்கள் மாற மாட்டாங்கன்ற நம்பிக்கையில தான் புரிய வச்சுட்டு இருக்கோம். அது நடக்குது, அது இப்ப நடந்துட்டு இருக்கு.
ம். இறுதியா வந்து நீங்க என்ன சொல்ல வரீங்க இந்த தொகுதி மக்களுக்கு? நீங்க என்ன சொல்ல வரீங்க இளைஞர்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வரீங்க?
நீங்க என்னென்ன செய்வீங்க சொல்லுங்க.
என்ன உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க?
நலத்திட்டங்கள் கேக்குறீங்களா?
ம். நலத்திட்டங்கள் என்ன செய்ய போறீங்க நீங்க?
மொத்தமா வந்து இந்த விக்கிரவாண்டியோட அடிப்படை அமைப்பு மாற்றம் தான் எங்களுடைய சொற்களா இருக்கும்.
ம்.
எப்ப சொல்றதா இருந்தாலும் சும்மா இதை மாத்துவோம் அது மாத்துவான்னு இல்லை, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளா இந்த விக்கிரவாண்டியில இருந்தே ஆரம்பிப்பேன்னா, பள்ளிக்கூடங்கள்ல தொடங்கி மருத்துவமனைகள்ல தொடங்கி அதோடைய தரத்தை உயர்த்துறதுக்காக நான் போராடுவேன்.
ம். ம்.
மக்களை வச்சே நான் போராடுவேன். அவங்களே என்னுடைய ஆயுதமா பயன்படுத்திக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணி என்கிட்ட அதிகாரம் இருக்கிற பட்சத்துல அதை ரொம்ப சுலபமா நான் வந்து அதை நிறைவேற்றி காட்டிடுவேன்.
ம்.
அதே போல நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கிறீங்க, நான் பேசுறதையோ அண்ணன் பேசுறது சீதாலட்சுமி அக்கா பேசும்போதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு உள்வாங்கிட்டு என் ஓட்டு உனக்கு தான், எங்க ஓட்டு உனக்கு தான்னு சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 10-15 பெண்கள் இருக்கிறாங்க.
அவ்வளவுதான் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணணும்னா, இது வந்து உங்களுடைய கடமையா நினைச்சு இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்கு, இதை யார் விக்கிரவாண்டியில பார்த்துட்டு இருந்தாலும் சரி, நான் பேசுனதை இதுக்கு முன்னாடி நீங்க வந்து நேரடியா கேட்டிருந்தாலும் சரி, அந்த புரிஞ்சுக்கிட்டவங்க உங்க ஊரை சுத்தி உங்க இருக்கிற இருப்பிடம் சுற்றி எல்லாரையும் வந்து naam tamilar கட்சி மைக் சின்னத்துக்கு ஓட்டு போட வைங்க. ஏன்னா அதை தவிர வேற வழி இல்லை. அபிநயா மட்டுமே வேட்பாளர் கிடையாது. நான் எல்லா பெண்கள்கிட்டயும் அதான் சொல்றேன், நீங்க ஒவ்வொருத்தவங்களும் ஜெயிக்க போறீங்கம்மா. உங்க வீட்டுல இருக்க அனைத்து பெண்களுக்குமான வெற்றியா இது மாறப்போகுது, அடுத்த தலைமுறையினருக்கான வெற்றியா இது மாறப்போகுது. அதனால உங்க குழந்தைங்களோட மனசை, பேரம்பேத்திங்களோட மனசை, முகங்களை வந்து மனசுல வச்சுக்கிட்டு இது உங்க கடமையா நினைச்சு கொஞ்சம் செய்யுங்க. எங்க கிட்ட பொருளாதாரம் அவ்வளவா இல்லைன்றதால நிறைய ஆட்களை அனுப்பி தினமும் உங்களை சந்திக்க முடியல, குறிப்பிட்ட நேரத்துல வேற அதை முடிக்கணுன்றதால எங்ககிட்ட வாய்ப்பு கிடையாது. அதை நீங்க வந்து உங்க கடமையா நினைச்சு கொண்டு போய் சேர்க்கணும். அதே போல போன தடவை ராவணால சொன்ன மாதிரி தான் நிறைய நலத்திட்டங்கள் இருக்கு. அதுக்கு ஒரு வாய்ப்புக்காக தான் நான் ஏங்கிட்டு இருக்கோம். நீங்க ஒரு முறை வாய்ப்பு கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த தடவை நீங்க அந்த பரம்பரை பரம்பரையா ரெட்டையில உதய சூரியன்ற ஒரு ஃபார்முலாவே மறந்துடுவீங்க. இதுக்கப்புறம் போட்டா மைக்கு தான் அப்படின்ற அளவுக்கு ஒரு நம்பிக்கைய நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன். நீங்க என் மேல வச்சிருக்க நம்பிக்கை அதை விட பன்மடங்கு உங்ககிட்ட நான் பிரதிபலிப்பேன் என்னுடைய நலத்திட்டங்கள் மூலயமா.
இறுதியா நீங்க என்ன சொல்ல வரீங்க? பொறுப்பாக எல்லா ஊருக்கும் நீங்க தான் போய் பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கீங்க கூட.
அதாவது
அந்த இடைத்தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு என்ன நீங்க தெளிவா சொல்ல வரீங்க?
அதானே இப்ப இந்த மக்களை பொறுத்தளவுல உண்மையை புரிந்து கொண்டு சரியா விளங்கிக்கிட்டு திமுகவை புறக்கணித்து naam tamilar கட்சிக்கு வாக்களித்தால் இந்த மக்கள் உண்மையாகவே சொர்க்கத்தில் வாழ்வார்கள்.
ம்.
அந்த அளவுக்கு வந்து நாங்க வந்து நல உதவிகளை அவங்களுக்கு வந்து செய்ய முடியும்.
இந்த தொகுதி உங்ககிட்ட ஒப்படைச்சாக்கா. ம்.
ஒப்படைக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா சாலை வசதிகள் சுத்தமா கிடையாது, சாக்கடை வசதிகள் சுத்தமா கிடையாது.
ம்.
இது மாதிரி எந்த கிராமத்திலையுமே பார்க்கல. அப்படி ஒவ்வொரு கிராமமுமே அப்படிதான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து படிக்கிற பிள்ளை, படிச்சுட்டு போற பிள்ளைங்களுக்கு முறையான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கல. பெண்களுக்கான சிறு தொழில்கள், நாங்க இவ்வளவு ஊர் பயணிக்கிறோம்ல, எங்கேயாவது ஒரு இடத்துல சிறு தொழில்கள் வந்து செய்யப்படுதானா இல்லை.
ம்.
பெரும்பாலும் வந்து விவசாயிகள் தான், விவசாயிகளா இருக்காங்க. அவங்களுக்கான நீர் ஆதாரங்களை எதையுமே மேம்படுத்தி கொடுக்கல. பாத்தீங்கன்னா வராக நதின்னு இருக்கு, பம்பன் நதின்னு இருக்கு, அதுக்கப்புறம் வந்து செஞ்சி ஆறு இருக்கு, அதுக்கப்புறம் வந்து நந்தன் கால்வாய் இருக்கு.
ம். ம்.
இது நாளையும் ஒரு தடுப்பணை கேட்கிறாங்க இந்த மக்கள். இன்னைக்கு நேத்து இல்லை, பல வருஷங்களா கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
இதை வந்து அவங்க நிறைவேற்றியே கொடுக்கல.
ம்.
குறிப்பா வந்து எப்படி வந்து bjp ராமர் கோயில் கட்டுறேன் ராமர் கோயில் கட்டுறேன்னு ஒரு முட்டாயியை காட்டிக்கிட்டே இருந்துச்சோ, அந்த மாதிரி இங்க வந்து நந்தன் கால்வாய் திட்டத்தை ஒண்ணு காட்டிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், திமுக ஒவ்வொரு தடவையும் நாங்க ஆட்சிக்கு வந்தால் நந்தன் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றுவோம் தொடங்கிட்டானுங்க.
ம்.
அப்படியே போட்டு வச்சிருக்காங்க.
ம்.
அதை முடிச்சிட்டோம்னா அடுத்து ஒண்ணும் இருக்காது அப்படின்னு.
அது சொல்லி ஓட்டு கேட்க முடியாது.
என் தங்கச்சி எம்எல்ஏவானா அதெல்லாம் வந்து அதற்கான நிதியெல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
அந்த நிதிகளை வைத்து அவங்க சரி செய்வாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இங்க பெரிய ஆக்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்கு இங்க விக்கிரவாண்டியில.
ம்.
அதுக்கு ஒரு மேம்பாலம் போடணும், அந்த மேம்பாலமும் போடப்படலை, அதையும் போட்டு தருவாங்க.
ம்.
அதனாலதான் நான் சொல்றேன், இந்த மக்கள் உண்மையாகவே naam tamilar கட்சிக்கு வாக்களித்து தங்கை அபிநயாவை வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தால் இந்த விக்கிரவாண்டி தொகுதி தமிழகத்தில் ஒரு முன்னுதாரணமான தொகுதியா மாற்றப்படும்.
ம். ம்.
அதுக்கான ஒரு போர்க்குணமிக்க, அதற்கான அறிவும் ஆற்றலும் பெற்ற ஒரு வேட்பாளர் தான் அண்ணன் செந்தமிழன் Seeman நிறுத்தியிருக்காரு அப்படின்னு நான் நம்புறேன்.
ரொம்ப நல்லது. இந்த கடுமையான தேர்தல் பிரச்சாரத்துக்கு மத்தியில் நேரம் நீங்கள் ஒதுக்கி நேர்காணல் கொடுத்ததுக்காக நன்றி. வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
மிக்க மகிழ்ச்சி அண்ணா, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி அண்ணா.